TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்க்கிற பதிவு என்னன்னு பார்த்தா, நம்ம வீட்டுல பில்லி சூன்யம் ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய தீய சக்திகள் மாய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்னு ஏற்கனவே பாகம் 1ல நம்ம பார்த்துருக்கோம், பார்ட் 1ல. இப்போ அந்த பதிவினுடைய தொடர்ச்சியை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய வாட்ஸ்அப் கமெண்ட்ஸ்ல இதை பத்தின கமெண்ட்ஸ் இருக்கிறதுனால இதை ஒவ்வொரு பகுதியாவே கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். நேயர்கள் வந்து நிறைய விஷயங்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தினால குழப்பங்களும் நீங்க ஏற்படுத்திக்க கூடாது, அதுல தெளிவாகவும் இருக்கணும். அதற்காக தான் இந்த பதிவை ரொம்ப பொறுமையா எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். சரி, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து ஒரு வீட்டுல பில்லி சூனியம் இருக்கிறதுக்கான அடிப்படை அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல் பதிவுல பார்த்துட்டோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறோம். இப்போ இந்த இடத்துக்கு போகும் பொழுது அந்த வீட்டுல இது மாதிரியான துஷ்ட சக்திகள் இருக்கும் பொழுதோ இல்ல எதிரிகளால இந்த தொல்லைகள் நமக்கு ஏற்படுறதை இன்னும் எளிமையா கண்டுபிடித்துக்கிறதுக்கு நம்ம வீட்டு பூஜை அறை இருக்கு இல்லையா, நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முக்கியமான சுவாமி படங்கள் இருக்கு பாருங்க. அந்த சுவாமி படங்கள் திடீர்னு கீழே விழுந்து உடையக்கூடிய அமைப்பு, நல்லா புரிஞ்சுக்கணும். சுவாமி படங்கள் திடீர்னு கீழே விழுந்து உடையக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டா இது வந்து ஒரு அபசகுனத்திற்கான அறிகுறி, யாருக்கோ வந்து ஒரு ஆபத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்க, அடுத்தபடியா இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டுல தினந்தோறும் சமைக்கிறோம். இப்போ வந்து நம்ம சமைக்கும் பொழுது என்ன பண்றோம்னா, சாதம் வடிக்கிறோம், மற்ற குழம்பு இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுவோம். சாதம் வந்து இப்ப நம்ம என்ன பண்றோம்னா குக்கர்ல எல்லாம் சமைக்கிறோம். சரி, குக்கர்ல செய்தாலும் சரி, இல்ல நம்ம சாதம் வடித்தல் அது மாதிரி பண்ணாலும் சரி, அந்த சாதம் வடிக்கக்கூடிய பாத்திரம், அந்த பானை இருக்கு இல்லையா, அந்த சாதம் வடிக்கக்கூடிய பாத்திரம் நம்ம ஒலை வச்சு சாதம் வடிக்கும்போது அந்த சாதம் வடிக்கக்கூடிய பாத்திரம் திடீர்னு கவுந்து விழுறது. அந்த மாதிரி விழும் பொழுது அந்த மாதிரி சாதம் வடிக்கக்கூடிய அந்த பாத்திரம் கவுந்து கீழே கொட்டிக்குச்சு அப்படின்னும் பொழுது கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து ஏதோ ஒரு மாய சக்தி இருக்குங்கிறத நம்ம ரொம்ப ஈஸியாவே தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமும் ரொம்ப முக்கியமானது. அதை விட ரொம்ப இன்னும் ஈஸியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சின்ன குழந்தைகள்லாம் நம்ம வீட்டுல இருக்கோம். சின்ன குழந்தைங்க எதிர்பாராத விதமா தண்ணி தொட்டியில இல்லைன்னா பக்கெட்ல தண்ணி வச்சிருக்க பக்கெட்ல கவுந்து விழுந்துருவாங்க. உள்ள தலை குப்புறமா குழந்தை விழும். இந்த மாதிரி குழந்தை விழுந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில அந்த குழந்தைய நம்ம காப்பாத்திடுவோம். ஆனா அந்த மாதிரி இருக்குதுன்னா யாருக்கோ வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து இந்த மாய மாந்திரீக பிரச்சனை இருக்குங்கிறத ரொம்ப எளிமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி நம்ம தெய்வீகமா வளர்க்கக்கூடிய வேப்ப மரங்கள், அரச மரங்கள், இது மாதிரி மகிழ மரம், இது மாதிரியான விருட்சங்கள் நம்ம வீட்டுல நல்லா செழிப்பா வளர்ந்தது திடீர்னு பட்டு போகக்கூடாது. அப்படி பட்டு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாகவும் அங்க மாந்திரீக பிரச்சனை இருக்கும். மிக முக்கியமா திருடு போறது, நம்ம வீட்டுல தங்க நகைகள் இது மாதிரி விஷயங்கள்லாம் திருடு போச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக மாந்திரீக பிரச்சனை இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். இதே மாதிரி குடும்ப தலைவனுக்கு அந்த குடும்ப தலைவியா இருக்கக்கூடிய கணவனுக்கு மனைவியை பார்த்தாலே ஒரு எதிரியை பார்க்கிற மாதிரியான ஒரு மனோபக்குவமோ, ஒரு கணவனுக்கு மனைவியை பார்த்தாலே ஒரு விரோதியை பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தோடையும், ரெண்டு பேரை பார்த்தாலே ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு அன்பே இல்லாம எப்பவுமே ஒரு விரோதிகள் மாதிரியே செயல்படுவார்கள். அது மாதிரி இருக்கும் பொழுதும் கண்டிப்பாக மாந்திரிக பிரச்சனைகள் இருக்கும். மிக முக்கியமாக அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி இது மாதிரி நாட்கள்ல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்கு வண்டி வாகனங்கள்ல விபத்துகள் ஏற்பட்டுட்டே இருக்கும், காயங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும், இல்லைன்னா வாகனம் பழுதாகி நின்னுடும், ஒரு நல்ல காரியத்துக்கு போக முடியாது. இது மாதிரியான அமைப்புகள் இருந்தாலும் கண்டிப்பாக மாந்திரீக பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போவோம். மிக முக்கியமா குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு போடுறது, இது மாதிரி பண்ணும்பொழுது கோவில்ல உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி போயிருக்கும். இது மாதிரி தேங்காய் அழுகி இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல மாந்திரீக பிரச்சனைனால யாரோ ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த மாந்திரீக பிரச்சனையினால பாதிக்கப்பட்டவரால கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு வரவே முடியாது. இதுதான் ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோவிலுக்கு வர முடியாது. அந்த ஊரினுடைய கிராம தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், பிடாரி தெய்வங்கள்லாம் இருக்கும். அந்த கோவில் பக்கம் அவங்களால போகவே முடியாது. கோவிலுக்குள்ளேயும் போக முடியாது. அப்படி போனாலும் அவங்களால ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல அந்த கோவிலுக்குள்ள இருக்கவே முடியாது. உடனே போகணும், உடனே போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மனப்பக்குவம் உருவாகிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த வீட்டுல ஏவல் பில்லி சூன்யம் மாந்திரிக பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். ஆகையினால இந்த பிரச்சனை இது மாதிரியான அறிகுறிகள் இருக்கான்னு நீங்க உங்களையே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி இருந்தா அதற்கான தீர்வுகளும் நாங்களே கொடுக்குறோம். நாங்க சொல்லக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வாங்க. எல்லாத்திற்கும் மேலாக இருக்கக்கூடிய மேல் மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனை இதற்கு ஒரு தீர்வாக எடுத்துக்கொண்டு அந்த தேவியை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல சொல்யூஷன் இதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சோட்டானிக்கரையில இருக்கக்கூடிய பகவதி அம்மனையும் வழிபாடு பண்றது மாந்திரிக பிரச்சனை, ஏவல் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லது. சமயபுரத்தில் இருக்கக்கூடிய சமயமறிந்து நம்மை காக்கக்கூடிய சமயபுரத்தால் இருக்கும்போது நமக்கு இதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இது மாதிரியான தெய்வங்கள் நம்மளை சுத்தி இருக்கும் பொழுது அந்த தெய்வ சன்னதிகள் சென்று இரவு தங்கி இருந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தா இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம். அதனால நேயர்கள் கேட்டதுனால தான் இதை பகுதியாவே கொடுத்துருக்கோம். மீண்டும் ஒரு பகுதியில கூட இதற்கான தீர்வுகளை பத்தி கூட நான் சொல்றேன். வேற எதுவும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.